இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இந்த மிதுன ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்னென்ன? பொதுவாக ஒரு கிரகத்துக்கு யோகம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டா அது மிகுந்த யோகத்தை கொடுக்க வல்லது பார்த்திங்கன்னா அதற்கு ஒன்பதாம் அதிபதி. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி இவர் பத்தாம் இடத்துலேருந்து தென் ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தை நோக்கி போகிறார். அது மட்டுமா, உங்கள் ராசியிலே குரு பகவான் மற்றும் கிரக அமைப்பு, மற்ற கிரக அமைப்புகள், நம்ம சந்திரன் வச்சு சொல்கிறோம், மற்ற கிரக அமைப்புகள் சப்போர்ட் பண்ணுதா? அப்படி சப்போர்ட் பண்ணி கரெக்டாக பயன்படுத்த மிகுந்த யோகத்தை கொடுத்துரும். அப்போ தொழில் சார்ந்த முடிவுகள், முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பிரேக் எடுப்பாங்க. ஒரு சில பார்த்திங்கன்னா வேறு கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறேன், இங்கேருந்து வேண்டாம், சூழ்நிலைக்காக மாற்றக்கூடிய சூழ்நிலை. உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் முக்கியமாக இங்கே நாலாம் இடத்துல சில காலம் செவ்வாய் குரு இந்த மாதிரி பயணிக்க போகுது. பொதுவாக இந்த மிதுன ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ சனி வேறு அங்கே பார்க்குது. வீடு நம்ம பேரில் ஒன்று இருக்கணும். சனி பகவான் கர்மக்காரகன், அதை நிகழ்த்தக்கூடியது. நம்ம பேரில் செகண்ட் ஹேண்ட் வீடாது ஒன்று கட்டின வீடாது வாங்கிருங்க, இல்லை ஆல்ட்ரேஷன் நம்ம பண்ணிக்கலாம். வண்டி வாகனம் நிறைய பேர்த்துக்கு இந்த காரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நேரத்தில் பைக்கு பிடிக்காது, ஏன்னா மூணாம் இடத்துல கேது இருக்கா, பைக்கு வேண்டாம், காரு தான் வேணும். இல்லை கார் அப்கிரேட் பண்ணுற சூழ்நிலைகள். ஆக மொத்தம் இந்த தசை என்ன நடக்குது, திருமணத்துக்குண்டான தசையா, ரெண்டு பேரும் அந்யூன்யம் உண்டா, திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி போகும்? பொதுவாக எல்லா ஆண் பெண் இருவரும் வேலைக்கு போகும் சூழ்நிலையில் எல்லாரும் ஆறாம் பாவத்தை வலுப்படுத்துகிறாங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இந்த மிதுன ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்னென்ன? பொதுவாக ஒரு கிரகத்துக்கு யோகம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டா அது மிகுந்த யோகத்தை கொடுக்க வல்லது பார்த்திங்கன்னா அதற்கு ஒன்பதாம் அதிபதி. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி இவர் பத்தாம் இடத்துலேருந்து தென் ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தை நோக்கி போகிறார். அது மட்டுமா, உங்கள் ராசியிலே குரு பகவான். குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதை வலுப்படுத்துகிறார். குரு அதிசாரமாக ரெண்டாம் வீட்டுக்கு போய் அந்த பலனை கொடுக்க போகிறார். மொத்தமாக ஒரு காம்பினேஷன் எஃபெக்டில் சனி வக்ர பயிற்சி இந்த நவம்பர் வரை ரெண்டு வரைக்கும் ஒரு மிகுந்த யோகத்தை கொடுக்க போது என்னென்னு தெளிவாக பார்த்துக்கோங்க. உண்மையாகவே ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. ரைட், புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மிதுனராசிக்கு முதல்ல நான் பேச போகிற விஷயமே குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதை பார்த்து வலுப்படுத்துகிறார். இந்த வக்ரம் பெறும்போது முக்கியமாக ஒன்று கவனிக்கணும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கோ குரு வக்ரம் பெற்றிருக்க காலகட்டத்திலேயோ ஜாதகத்துடன் கோச்சார கிரகங்கள் ஒன்றிணைந்து கிரக இணைவாக செயல்படும் அதிகம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வக்ரம் பெற்ற காரணத்து இப்போ அதிகமாக இருக்கும். ஏழாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி வக்ரம் பெற்றிருக்குன்னா இந்த குரு சனியெல்லாம் அப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். முதல்ல உங்கள் ராசிக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கிற காலகட்டம், ஒரு ஹாப்பியஸ்ட் டைம். ஏன்னா அஞ்சாம் இடம் தான் மன மகிழ்ச்சியை சொல்லும். அந்த மன மகிழ்ச்சிக்குண்டான காலகட்டம் வந்தாச்சு. இத்தனை நாளாக இருந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்க வேண்டிய காலகட்டம் ஃபஸ்ட். இதில் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். வேலை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அப்போ வேலை மாறுதல் ஏற்பட்டுரும், அதே முக்கியம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. இப்போ தான் வேலை மாற்றலான் இருக்கேன், இப்போ தான் மாற்றினேன், மேலே மாற்றினா நல்லா இருக்குமா, இல்லை வீடு மாற்றினேன், வீடு மாற்றணும், இந்த மாதிரி ஒரு இடம் மாற்றத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ராசிக்கு கொடுத்துருது. இடமாற்றமோ தொழில் மாற்றமோ பதவி மாற்றமோ செய்துவிட்டால் நிறைய நல்லாயிருக்கும். பட் உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கணும். தசாபுக்திகள் மற்றும் கிரக அமைப்பு, மற்ற கிரக அமைப்புகள், சந்திரன் வச்சு சொல்கிறோம், மற்ற கிரக அமைப்புகள் சப்போர்ட் பண்ணுதா, அப்படி சப்போர்ட் பண்ணி கரெக்டாக பயன்படுத்த மிகுந்த யோகத்தை கொடுத்துரும். அப்போ தொழில் சார்ந்த முடிவுகள், முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பிரேக் எடுப்பாங்க. ஒரு சில பார்த்திங்கன்னா வேறு கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறேன், இங்கேருந்து வேண்டாம், சூழ்நிலைக்காக மாற்றக்கூடிய சூழ்நிலை. பட் சரி, ஒரு சிலர் அரசு வேலையில் இருக்கிறவங்க ட்ரான்ஸ்ஃபர், சார் ஆமாம் சார் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிற மாதிரி இருக்குது, இந்த பேங்க் எம்ப்ளாயி எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிற மாதிரி ரொம்ப தூரமாக போட்டுருவாங்களோ பக்கமாக போட்டுருவாங்களோ, ஒரு சின்ன ஒரு மன ரீதியாக வரும். இதே வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியா வரலாமா, இந்தியா இருக்க வெளிநாடு போகலாமா, ஆக மொத்தம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். ஒரு அந்த ஃபீல்டு எக்ஸ்பெக்டிட்டியோ ஒரு அஸ்ட்ராலஜியோட கன்சல்ட் பண்ணி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா இது லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் பல வருடத்துக்கு யூஸ் ஆக போகுதுங்க, மாற்றுக்கிறதுல. பொதுவாக உங்கள் மூன்றாம் இடத்துல கேது பகவான், மூன்றில் கேது இருந்து மூன்றாம் இடங்கிறது தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டது, ஃபோன், எலக்ட்ரானிக்கல் கேஜெட்ஸு, கையெழுத்து போடுற விஷயங்கள், இதில் அத்தனையும் சீரமைக்க போகிறார். இப்போ சொல்லுவாங்க, இப்போ தான் ஆமாம் ஒரு சைன் ஒன்று பெண்டிங் இருக்குது, அதை அப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு வரும். ஃபோன் இல்லை லேப்டாப் சம்மந்தப்பட்டது பிரச்சனையாகவே இருக்குது, இல்லை வைரஸ் வந்துருச்சு, கேதுங்கிறது நுண்கிருமியை சொல்லுவோம், வைரஸ் வந்துருச்சு அதை மாற்றணும், அது சரி பண்ணேன்னு ஒன்று. ஃபோன் கேட்க மாட்டேங்குது, மூன்றாம் இடம் காது ஸ்பீக்கரில் அதுவும் சரியாக கேட்குது கேட்கல, அங்கே ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். அதை விட மிக் முக்கியமாக மூன்றாம் இடம் தான் கழுத்து பகுதிகள். இந்த கேது பகவான் தான் ஆல்ரெடி ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு வரார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் முக்கியமாக இங்கே நாலாம் இடத்துல சில காலம் செவ்வாய் குரு இந்த மாதிரி பயணிக்க போகுது. பொதுவாக இந்த மிதுன ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ சனி வேறு அங்கே பார்க்குது. வீடு நம்ம பேரில் ஒன்று இருக்கணும். சனி பகவான் கர்மக்காரகன், அதை நிகழ்த்தக்கூடியது. நம்ம பேரில் செகண்ட் ஹேண்ட் வீடாது ஒன்று கட்டின வீடாது வாங்கிருங்க, இல்லை ஆல்ட்ரேஷன் நம்ம பண்ணிக்கலாம். வண்டி வாகனம் நிறைய பேர்த்துக்கு இந்த காரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நேரத்தில் பைக்கு பிடிக்காது, ஏன்னா மூணாம் இடத்துல கேது இருக்கா, பைக்கு வேண்டாம், காரு தான் வேணும். இல்லை கார் அப்கிரேட் பண்ணுற சூழ்நிலைகள். ஆக மொத்தம் இந்த மாதிரி அப்கிரேட் ஆகிற மாதிரி இருக்குது. இதில் ஒன்று புரிஞ்சுக்கணும், கையிருப்பு பணத்தை வச்சு தான் நம்ம முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகள். இப்போ டக்குன்னு எங்கே போவாங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு கேது, ரெண்டாம் இடத்துல குரு பகவான் போகும்பொழுது மைண்டு நகை சம்மந்தப்பட்ட சிந்தனை வரும். ரெண்டில் குரு வந்தாலே நம்ம நகை இருக்குல்ல, நகையை சேல்ஸ் பண்ணிடலாம், நகையை வச்சு பணத்தை ரொட்டேட் பண்ணலாம். இப்படி தான் வருகிற காலகட்டம். பொறுமையாக கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. குரு என்னதான் இருந்தாலும் உங்கள் ஏழாம் இடத்தில் பாதகாதிபதி, கவனமாக செய்ய வேண்டிய காலகட்டம். அஞ்சாம் இடத்துக்கு பொதுவாக அஞ்சு ஏழு ஒன்பது கனெக்ட் பண்ணும்போது நிறைய திருமணங்கள் பார்த்திங்கன்னா விருப்ப திருமணம், உறவில் திருமணம் நடக்க கிடையாது. நிறைய லவ் மேரேஜில் இப்போ தான் சக்ஸஸ் ஆகும் மிதுனத்துக்கு.
நிறைய பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தைகள், சொந்த பந்தங்கள், தாய் மாமன் வரலாம், சண்டை சச்சரவு இருந்ததுன்னா திருப்பி ரீயூனியன் ஆகிற காலகட்டங்கள். ஒரு சிலருக்கு இரண்டாவது மேரேஜ் பார்த்துட்டவங்களுக்கும் திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் விரைவாக நடக்கும். வரன் நீங்கள் தேடி போக வேண்டிய காலகட்டம். வரன் நீங்கள் அவங்க போய் புஷ் பண்ணுறதை விட நீங்கள் தேடி போக வேண்டிய, ஏன்னா ஏழாம் இடம் குரு உங்கள் ராசியை நோக்கி ஆல்ரெடி வந்துட்டார். நீங்கள் சொல்கிற டிசிஷனில் தான் ஆல்ரெடி இருக்குது. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது முடிவுக்கு வருகிற காலகட்டங்கள். இப்போ கேள்வி வரும், சார் குரு பயிற்சி நடந்து சனி பயிற்சி நடந்து இத்தனை நாளாக ஏன் நடக்கலை? பொதுவாக அவங்க ஜாதகத்தில் ஏதாவது வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருக்கும். ஏழாம் அதிபதியோ இல்லை முக்கியமான திருமணத்தை நடத்தி வைக்கும் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது கோச்சாரத்தில் வக்ரம் பெறும் கிரகங்கள் தான் அதுக்கு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்கிறது. அப்போ திருமணம் சம்மந்தம், பொதுவாக திருமணம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க. பத்து பொருத்தங்கிறது பத்தாவது பொருத்தம், அது என்ன not sufficient. நிறைய டேட்டில் பார்க்கணும். தசை என்ன நடக்குது, திருமணத்துக்குண்டான தசையா, ரெண்டு பேரும் அந்யூன்யம் உண்டா, திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி போகும். பொதுவாக எல்லா ஆண் பெண் இருவரும் வேலைக்கு போகும் சூழ்நிலையில் எல்லாரும் ஆறாம் பாவத்தை வலுப்படுத்துகிறாங்க. ஏழாம் பாவம்ங்கிறது அந்யூன்யம், கணவன் மனைவி பார்ட்னரு, அதுக்கு பன்னெண்டாம் பாவத்தை வரையப்படுத்துகிறாங்க. அப்போ இவங்களுக்கு அந்யூன்யம் உண்டா, பன்னெண்டாம் அதிபதி, பன்னெண்டாம் இடம் தூக்கம், உறவு, தாம்பத்தியம் எல்லாத்தையும் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு போக வேண்டிய சூழ்நிலை உண்டு. அப்போ ஜாதகத்தில் இப்போ எக்ஸ்ட்ரா ஒர்க் தான் வந்திருக்கு. ஜோசியர்லாம் பார்க்கும்போது முதல் பார்த்த பொருத்தத்தை விட இப்போ எக்ஸ்ட்ரா பார்க்கணும். திருமணம் ஃபஸ்ட்டு கோயில்லையா மண்டபத்திலேயே முடிவு பண்ண வேண்டியதே இருக்குங்க. இந்த காலத்தில் எல்லாம் கோயிலில் வச்சோம், டைவர்ஸோட எண்ணிக்கை அவ்வளோ இல்லை. இப்போ அப்போ கால சூழ்நிலை மாறுதுன்னா பாரம்பரியத்தில் ஏதோ ஒரு விஷயம் நல்லது இருந்தால் அதை எடுத்துக்கணும். பொதுவாக இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காருக்கு தாய் தந்தையரின் உடல்நிலையில் கவனம். ஏன்னா இந்த ராசிக்கு நாலாம் இடத்துல சனி வக்ரம் பெற்று பார்க்குது, ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான். தாய் தந்தை சம்மந்தப்பட்டது, இது அலர்ஜி சம்மந்தப்பட்டது, தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தொந்தரவு வருகிற காலகட்டமாக இருக்குது. குறிப்பாக இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா ம மந்த நிலை, பெற்றோரின் மந்த நிலை ஏற்படும் கால சூழ்நிலை. அப்போ அதுக்கு என்னென்னு பார்க்க வேண்டிய சூழ்நிலை. நிறைய பேர்த்துக்கு நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், கால் சம்மந்தப்பட்டதோ லங்ஸ் சம்மந்தப்பட்டதோ தொந்தரவு இருந்தால் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இது கவனம். இப்போ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் ஒன்று சொன்னேன். வண்டி வாகனம் சேல்ஸ் பண்ணுற யோகமும் இருக்குது. ஏன்னா மூன்றாம் இடத்துல கேது பகவான் சேல்ஸ் பண்ணுற அம்சம் மட்டும் ஏதோ ஒன்று சேல்ஸ் பண்ணி வாங்கக்கூடிய அம்சங்கள் வருகிறது. ரைட். இப்போ முக்கியமாக பூர்வீக பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வரும். எட்டாம் அதிபதி பத்தில் வரனால இப்போ ரொம்ப ஒரு ஒரு வயதானவங்க இருக்காங்க, ஒரு சின்ன வம்பு வழக்குகள் இருக்குன்னா எட்டு பத்து கனெக்ஷன். இப்போ காம்ப்ரமைஸுக்கு வருவாங்க. இந்த நேரத்தில் காம்ப்ரமைஸ் வந்து சால்வ் பண்ணுறாங்க. பெட்டர் காம்ப்ரமைஸ் போய் சால்வ் பண்ணிக்கிறது பெட்டர். ஆர்கியூமெண்ட் பண்ணி இழுத்துட்டு இருக்கிறத விட காம்ப்ரமைஸ் பண்ணி சால்வ் பண்ணுறது பெட்டரான காலகட்டம். சரி, பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். பத்தாம் இடத்துல பொதுவாகவே உங்கள் ராசிக்கு பத்தாம் லக்னத்தில் குரு, பத்தில் சனி பகவான்.
பத்தில் சனி பகவான் வந்தாலே வேலையாட்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும். நீங்களே ஓனர், நீங்களே வேலைக்காரங்க, ரெண்டுமே நீங்கள் தான் செய்ய வேண்டிய. ஏன்னா மிதுனமும் இரட்டைத்தன்மை. அப்போ வேலையாட்கள் என்ன தான் போட்டிருந்தாலும் நீங்களே இறங்கி வேலை செய்ய வேண்டிய அம்சம் உண்டு. சட்டத்திட்டங்கள் சம்மந்தப்பட்டங்கள் நிறைய சீர்திருத்தம் பண்ண வேண்டியது. பொதுவாக எலக்ட்ரிக்கல் சாதனங்கள் நிறைய பொருட்கள் வாங்க வேண்டியது, சீர்திருத்தம் பண்ண வேண்டியது உண்டு. இந்த நேரத்தில் விற்பனை சம்மந்தப்பட்டது பண்ணுறதுக்கு நிறைய பேச்சுவார்த்தை. ஒரு சில பொருளை வீட்டிலே வச்சு பண்ணுறேன், கடையில் வச்சு ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ லாபங்கள் உண்டு, ஆனால் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உறக்கங்கள் கம்மியாகும். ஒர்க்கிங் டைம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இரவு நேரம் ஃபோன் பண்ண அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், ஏர்லி மார்னிங்காக இருக்கும், பயணங்கள் இருக்கும். இதற்கு சலிக்காமல் தைரியமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டு. பொதுவாக இவங்களுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் வைத்தியம்னு புதுசாக ஒன்று வரப்போகுது. இந்த இவங்க ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்க எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ இப்போ பொதுவாக மிதுன ராசிக்கு எண்ணெய் வைத்தியம், ஆயுள் தெரப்பி, ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒரு மாறுதல் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. அது என்னென்னு பார்க்கணும். இந்த நேரத்தில் புது புது பொருட்கள் மேலே ஆசை வரும். ஏன்னா அஞ்சாம் இடம் தான் குரு பகவான் வரும்போது சிந்தனைகள் நிறைய விஷயம் நாலேஜ் கெயின் பண்ணக்கூடிய அம்சங்கள் உண்டு. மாணவர்கள் படித்து முடித்தோன்னு வேலை, மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிற்கல்வி சம்மந்தப்பட்ட இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட படித்து முடிச்சோன்னே வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நிறைய இந்த மெடிசன் சம்மந்தப்பட்ட இப்போ அந்த நீட் எக்ஸாம் பண்ணவங்க, அதில் குறிப்பாக வெளிநாட்டில் மெடிசன் சம்மந்தப்பட்ட படிச்சுட்டு இந்தியாவுக்கு வர முடியுமா முடியாதான்னு இருக்கிறவங்க ஒரு சில பரிகாரங்கள் பண்ணி உள்ளே வர வேண்டிய என்ட்ரி பாயிண்ட்டாக இருக்குது. கவர்மெண்ட் வேலைங்க சூப்பராக. பத்தில் கர்மக்காரகன் இருக்கான். உங்கள் கர்ம ரீதியாக என்ன தொழில் அமையணும்னு விருப்பப்படுறீங்களோ ஜாதகத்தில் என்ன தொழில் சொல்லும் அதை அமைச்சு கொடுத்துருவார். ஏன்னா கோச்சாரத்தில் கர்மகாரகன் இருக்கார், லக்னத்தில் குரு பகவான் இருக்கார். அப்போ சுபகிரகங்கள் அதிகமாக இருக்குது. ஒன்பதில் ராகு பகவான். பொதுவாகவே ஒரு சில பரிகாரம் கொடுத்துட்றேன். பொதுவாக துர்க்கை அம்சம் வழிபாடுகள் நல்லாயிருக்கும். துர்க்கை வழிபாடு மாரியம்மனாக இருக்கலாம், இல்லை வைஷ்ணவி தேவியாக இருக்கலாம். ஆக ஆயுதமுள்ள பெண் தெய்வம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அந்த தெய்வத்தை வழிபாடுகள் பண்ணும் பொழுது மிகுந்த யோகத்தை கொடுக்க போது. மற்றபடி இந்த ராசிக்கு கையெழுத்து, செக்லீஃப் இதெல்லாம் கொஞ்சம் கவனம். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய அம்சங்கள் இல்லை. பெற்றோரின் கவன நிலை இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டியது. எட்டாம் அதிபதி பத்தில் பயணிக்கும் பொழுது ஒரு சில சின்ன சின்ன அவமானங்கள் இதெல்லாம் கடந்து வர சூழ்நிலை உண்டு. பொதுவாகவே நான் வண்டி வாகனம் தொலைதூர பயணங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணுறதில்ல இந்த ராசிக்கு. இப்போ வெயிட் பண்ணுங்கள், சில மாதங்களாகட்டும். ஆனால் நாளில் சனி வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது நம்ம நிலைகள் மாறும். அப்போ அங்கே மூன்றாம் இடம் பயணத்தை குறிக்கிறது, அங்கேயே ஒரு தடை இருக்குது. கவனிக்கமாக கவனமாக பண்ண வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. ரைட், உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.